Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாங்க கடன் தீர்றதுக்காக தானே உங்ககிட்ட பரிகாரமே கேட்கிறோம் ஏதாவது, ஆனா உங்களை பாக்குறதுக்கே பணம் கொடுக்கணுமாமே அப்படின்னு கேக்குறாங்க. பணம் வர்றதுக்கு இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்குங்க. நம்மளாலதான் அந்த டிப்ஸை புரிஞ்சிக்க முடியறதில்ல, இல்லைன்னா நம்மளால பின்பற்ற முடியறதில்ல. பணம் வருது, ஆனா எங்க போகுதுன்னே தெரியல, பணம் கையில நிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நாங்க நகைங்க வாங்குறோம், ஆனா நகை வீட்டுல இருக்கிறதே இல்ல, மார்வாடி கடையிலயும் பேங்க்லயும் தான் இருக்கே தவிர வீட்டுல நகை தங்க மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் பிரச்சனையில இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஜோதிடம் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய காரணம் இருக்கலாங்கங்க. நம்ம முன்னால ஜென்மத்துல இதை பண்ணியிருக்கலாம், என்ன வேணா இருக்கட்டும். நமக்கு முன் ஜென்ம கர்மா இருக்குது, அதனாலதான் நான் கடங்காரியா இருக்கேன், அதனாலதான் எனக்கு நகை சேரல. என்ன இருந்தாலும் மிக எளிமையான ஒரு பரிகாரமே போதும், செலவே இல்லாம. என்னன்னா, இப்ப நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, அம்மா இதுல தீபம் போடுங்க, பட்டைய எரிச்சிருங்க, ஏலக்காவை கையிலேயே வச்சுக்கோங்க, பச்சை கலர் துணி வச்சுக்கோங்க, என்னென்னவோ இருக்கும் இல்லையா? நாமளும் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம ட்ரை பண்ணுவோம். அது கூட சேர்த்து நான் சொல்றதே ஒண்ணு ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ஆதிசங்கரர் சொன்னது கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது நம்மள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த வீட்டுல ஒரு பிக்ஷை எடுக்கும் பொழுது நெல்லிக்கனியை தான் அந்த அம்மா தானமா கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க கையில இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனி, அந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை கொடுத்த பிறகு ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடின உடனே தங்க மழை பொழிந்தது அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கும் அந்த வீடை போய் தரிசனம் செய்யறவங்களும் இருக்காங்க. நாம நம்ம கையில ஒரே ஒரு நெல்லிக்காய் தான் இருக்கு, அந்த ஒரு நெல்லிக்காவையும் நாம் ஒரு என் வீட்டுக்கு பிக்ஷை எடுக்க கேட்க வந்தவருக்கு நான் தரேன் அப்படின்னா இந்த இயற்கை எனக்கு உதவி செய்யும். ஆனா என்னிடம் எல்லா வசதிகளும் இருக்கும் பொழுது நான் எதையுமே மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னா பிரபஞ்சமும் யோசிக்கும் தானே. கனகதாரா ஸ்தோத்திரம் பாடுற எல்லார் வீட்லயும் தங்க மழை பொழிதா என்ன? நாமளும் தான் கனகதாரா ஸ்தோத்திரம் காலையிலயோ சாயந்தரமோ வாங்க வாங்கன்னு பாடுறோம், வீட்டுல போடுறோம், நமக்கெல்லாம் மழை பொழியல இல்லையா? இருந்தாலும் அந்த நெல்லிக்கனிய தீபமா போட்டு பாருங்க. அவங்க கொடுத்தது, அந்த அம்மா கொடுத்தது உணவுக்காக கொடுத்தாங்க. ஆதிசங்கர பகவத் பாதால் கனகதாரா ஸ்தோத்திரம் சொன்ன உடனே தங்க மழை பொழிந்தது. நாம என்ன பண்ணுங்க, நல்ல ஒரு வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில நெல்லிக்கனிகளை வாங்கி, நல்ல பெரிய நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் இல்லை, அரை நெல்லிக்காய் இல்லை, முழு நெல்லிக்காயை வாங்கி அந்த நெல்லிக்காவுக்கு நடுவுல ஒரு சின்னதா ஒரு ஓட்டை மாதிரி போடுங்க. அது எப்படிமா போடுறதுன்னா கேட்காதீங்க. ஒரு சின்ன கத்தியில வந்து பேத்தி எடுத்தாலே அது வந்துடும். அதுக்குள்ள கொஞ்சமா நெய் விட்டு ஒரே ஒரு தீபம், உங்களால முடிஞ்சு ஒரு மூணு நெல்லிக்காயில தீபம் போட முடியுது அப்படின்னாலே நிச்சயமாக நல்ல பலன் இருக்குங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில நீங்க நெல்லிக்காயில பசு நெய் விட்டு தீபம் ஏத்துறது அப்படின்றது மிக விசேஷமானது. நான் நெய் கிடைக்கலமா, நான் நல்லெண்ணெய் விடலாமா, எனக்கு திரி கிடைக்கலாமா, எனக்கு முழு நெல்லிக்காய் கிடைக்கல, அரை நெல்லிக்காய் தான் கிடைக்குது, நான் சுக்கிர ஓரம் முடிஞ்சிருச்சு, வெள்ளிக்கிழமை ஏற்ற முடியல, வியாழக்கிழமை ஏத்தலாமா, இந்த கேள்விகளே வேண்டாம். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில முழு நெல்லிக்காயில மூணு நெல்லிக்காய் குறைந்தது பசு நெய் விட்டு தீபம், ஏன்னா ஒரு ஸ்பூன் நெய் கூட ஆகாதுங்க மூணு நெல்லிக்காவுக்கு சேர்த்து ஏத்தி பாருங்களேன். எவ்வளவோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்கல்ல, இந்த ஒண்ணு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சு. ஒரே ஒரே ஒரு வாரம் ஏத்திட்டு எதுவுமே நடக்கலன்னு சொல்லக்கூடாது. குறைஞ்சது ஒரு அஞ்சு வெள்ளிக்கிழமையில தொடர்ந்தாப்புல நீங்க ஏத்தி பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. ஏன்னா அது மகாலட்சுமிக்கான நேரம், மகாலட்சுமிக்கான ஓரை. நெல்லிக்கனியும் மகாலட்சுமிக்கானது, பசு நெய்யும் மகாலட்சுமிக்கானது. பயபக்தியுடன் உள்ளம் உருகி நீங்க கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நம் மகாலட்சுமி நம் இல்லம் தங்குவாள். ட்ரை பண்ணி பாருங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிய வேண்டும்னாலும் எனக்கு சொல்லுங்க. ஏன்னா நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நம்முடைய புராணம் என்ன சொல்லுது அதை வச்சு நம்ம சொல்லுவோம். இது நாம தனியா யாரும் சொல்றது இல்லை. இந்த அருமையான வாய்ப்பை தந்தருளி இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.